இதான் வியூ. ஓ அம்மாடி, காற்று மட்டும் பயங்கரமாக அடிக்குது, மிச்சப்படி ஒன்றும் இல்லை. இங்கே இருக்காங்களே, நீங்கள் ஏதோ லவ்வர்ஸ்க்கு சண்டை நடக்குதுன்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து அது லவ்வர்ஸ்க்குலாம் சண்டை நடக்கலை. அவங்க வந்து அக்காவா தம்பியா கண்டுக்கலையா சண்டையா. அக்கா தம்பிங்க Valparai வந்ததே தப்புடா. பாய்ஸ் எல்லாரும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. வர வர லவ்வரை விட்டு அக்கா தம்பின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்ம நம்ம வேலையை பார்ப்போமா? அவர் வந்து ஒரு கார்டு கொடுத்தாரு. இதில் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதா? இதில் வந்து அவர் வந்து டிக்கு போட்டு கொடுத்துருக்காரு. ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. Focus focus focus. ஆ, இந்த கார்டு இருக்குல்ல, அதான் அவர் வந்து டிக் பண்ணி கொடுத்துருக்காரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், கேட்டப்போ அவர் டிக் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கேருந்து ஓ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் எத்தனைன்னு போட்டிருக்கு. Balaji temple, Vellamalai tunnel, Coolankal river, Poonjolai, அப்புறம் வந்து சோலையார் டேம். இதெல்லாம் வந்து அவர் டிக் பண்ணி கொடுத்துருக்காரு. சோலையார் டேம் மட்டும் இங்கேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டரா? சூப்பர். மிச்சம் எல்லாமே கம்மியாக தான் வருது, பன்னெண்டு ப ஏழு அந்த மாதிரி வருது. ஸோ அது மட்டும் கொஞ்சம் தூரம் போல். சரி ஓகே, அப்போ நம்ம வந்து இப்போ கிளம்பிட்டு கொஞ்சம் பேட்டரியெல்லாம் சார்ஜ் போட்டு, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, பன்னெண்டு மணி ஆகுது. இதில் வடிகட்டுவோம் ஃபஸ்ட்டு. இல்லைங்க, சா பேட்டரி சார்ஜ் ஏறுறதுக்குள்ளே நம்ம வந்து வடிகட்டி எது போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் போடலாம். சரிங்களா? சரி ஓகே, நம்ம வந்து இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேட்டரியெல்லாம் சார்ஜ் போட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
A few moments later.
அடுத்து கிளம்ப வேண்டியதுதான். அப்படியே போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே பிளேஸ்க்கு போகலாம். ஃபஸ்ட்டு சாப்பாடு முக்கியம். ஏன்னா சுத்தமாக சாப்பிடல, காலையிலையும் சாப்பிடல, நைட்டு வயிறு சரியில்லாமல் வயிறு ஒரு மாதிரி பண்ணி விட்டுருச்சா. அதனால் ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு பிளேஸ் முடிவு பண்ணியாச்சு. இப்போதைக்கு தலைநார் அங்கே தான் போக போகிறோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா அதுதான் வந்து ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு கேள்விப்பட்டேன். இதில் தான் கீழே வரைக்கும் போய் ரூம் தேடிட்டு வந்தோம். இதை பார்த்தா இப்போ வந்து Valparai மாரியே இருக்குது. பட்டுன்னு அப்படி ஒன்றை கட்டிட்டு பட்டுன்னு இப்படி கட்டி தான் Valparai ன்றாங்க. எண்டிங்கில் பார்த்தா ஃபுல்லாக இதுவாக இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கனாலும் தெரியும், இதுக்குள்ளேயும் ஃபுல்லாக வரவழி ஃபுல்லாக ரூம்ஸு தான். இந்த சைடும் ஃபுல்லாக ரூம்ஸாக தான் இருக்குது. அங்கெல்லாம் ரூம் அவ்வளோ இருக்குது. ஏன் இங்கே வந்து எடுத்தோம் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இதுதான் இங்கே தான் ரூம் எடுத்திருக்கோம். அங்கேருந்து நம்ம லாஸ்ட்டு மாடியில் தான் ரூமு நம்மளுது. இங்கேருந்து வியூ பாருங்கள், பயங்கரமாக இருக்குல்ல. அதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து இதை எடுத்தோம். ஆஹா, இந்த பெண்டு தான்ப்பா எனக்கு பிடிச்சிருக்கு. காரில் கூட அந்த அளவுக்கு ஃபீல் வருமானு தெரில. இந்த பைக்கில் நம்ம வளைக்கிறப்ப வேறு மாதிரி அதெல்லாம் வைப்ரேஷன், வண்டியில் வைப்ரேஷன் கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சி. மேடு பள்ளம் கிள்ளெல்லாம் விட்டு திரும்பி வைப்ரேஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், நாளைக்கு வரைக்கும் காட்டுக்குள்ளே. ஆமாம், நாளைக்கு வரைக்கும் காட்டுக்குள்ளே சுற்ற வேண்டியதான். எனக்கு தெரிஞ்சு இந்த கிளைமேட்லாம் இருந்தால் நமக்கு வேர்க்கவே இருக்காது போல். அதே மாதிரி வெள்ளையாயிடுவோமோ?
இந்த கிளைமேட்டில் இருந்தால். ஆனால் இங்கேயே சாக்லேட்ஸ்லாம் இருக்குது, பார்த்துட்டேன். அதனால் வந்து சாக்லேட் வாங்க போகிறோம். இன்னும் த்ரீ பாயிண்ட் செவன் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. ஆனால் இப்போ எனக்கு இருக்க பெரிய பிரச்சனை என்னென்னா சாப்பிட்ணும். எனக்கு ஹோட்டல் வேணும், எனக்கு பசிக்குது ரொம்ப.
சாப்பாடு அப்போ பாத்ரூம்ல.
இங்கே பயங்கரமாக ஸ்னோவாக இருக்குது. இல்லை இங்கே ஸ்னோ பயங்கரமாக இருக்குது. ஓஹோ, மிஸ்ட்டுனா மிஸ்ட்டு, பயங்கரமான மிஸ்ட்டு. ஆமாம், மேலே என்ன இருக்குது தெரியல. நான் பாட்டுக்கு சும்மா வந்தேன், அவ்வளோதான். டிக்கெட் ஏதாவது எடுக்கணுமா? ஸோ போய் கேட்போம், அவ்வளோதான். இது வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் வாங்கினாங்க. ஒரு ஆளுக்கு இருபதாம். அப்புறம் வண்டிக்கு வந்து ஐம்பது வாங்கினாங்க. காருக்கு எவ்வளோன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு காருக்கு நூறாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுமையாகவே போவோம். லைட்டாக மிஸ் ஆச்சுன்னா போ, எதுவுமே இல்லைங்க, விட்டா அவ்வளோதாங்க. சையன்னு வண்டி அந்த பாருங்க, இது மாதிரி ஓட்டிகிட்டு போக வேண்டியதான். மூட்டை ஜீப்பில் ஓட்டுவாங்க பாருங்க, இந்த மாதிரி பட்ட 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 அடிச்சு போக வேண்டியதான். மிஸ் ஆச்சுன்னா எவ்வளோக்கு எவ்வளோ சுற்றி சுற்றி பச்சை பச்சையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சனோ, இல்லை வேணாம், நான் அப்படி சொன்னோம் அது வேறு மாதிரி இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ சுற்றி சுற்றி நேச்சுரலாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சனோ அவ்வளோக்கு எவ்வளோ சுற்றி சுற்றி நேச்சுரலாக இருக்குது. இப்போ இங்கே ஸ்னோ, ஐயோயோ ஸ்னோ வேற மாதிரி இருக்குது. இல்லை யூடியூப்லேயே நான் வந்து பார்த்தேன், இதை விட Valparai யை விட இதில் வந்து ஸ்னோ வந்து தரமாக இருக்கும் அப்படின்னு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்குது. மழையே தெரிலையே. அது போகுது பஸ்ஸு. அந்த பஸ்ஸை பாருங்களேன், இவ்வளோ தான் இருக்குது. ச்சே, இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தால் குழந்தையா மாறிடுறேன். அதே மாதிரி Valparai உயரத்தை விட தலைநார் வந்து நானூற்றி ஐம்பது மீட்ரு உயரம் அதிகமாக, கொஞ்சம் தான் இருந்தாலும் அவ்வளோ அதிகமாக. அது வந்து சார்ஜர் ஏறுறப்ப ரீல்ஸ் பார்த்தேன், அந்த ரீல்ஸில் சொன்னாங்க அங்கே போகணுமோ, அங்கே இருக்கே, அங்கே போகணுமோ, நம்ம ஒரு வேளை கேஷ் மாற்றி வச்சுக்கணும். ஏன்னா இங்கே நெட்டு கிடைக்கல, நானே பார்க்கல. ஜிபே பண்ண எடுக்கிறேன், பார்த்தா ஃபோனில் டவரை காணோம். எவ்வளோ பழைய மாடல் கார் தெரியுமா அது, மாருதி எயிட் ஹண்ட்ரட் அசால்ட்டாக ஏறுது. இந்த பக்கம்லாம் சேஃப் தான், ஏன்னா உளுந்தா ஆற்று காட்டுக்குள்ளே விட்ருவேன், நோ ப்ராப்ளம், அது கூட பிரச்சனை கிடையாது. நல்ல வேளை அந்த கேங் கிளம்பிருச்சு. ஸோ நம்ம வியூ பாயிண்ட்டுக்கு போகலாம்.
அவ்வளோதான், வியூ பாயிண்ட் வந்து வந்துட்டோம். கேச்சி அதான் தெரியுமே, நீங்கள் பைக்லேயே தானே பார்த்துட்டு இருக்கீங்க. முடியெல்லாம் வந்து இந்த இங்கெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம ஒன்று பண்ணால் அது ஒன்று ஆயிடுது. இதுக்கு மேலே போயிட்டு தான் பார்க்கணும். ஆனால் இங்கேருந்து பார்த்தாலே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அதுதான் கடுப்பாகுது. ஏன்னா இங்கேயே வந்து மிஸ்டாக இருக்குது. அதனால கேமராலாம் கண்டிப்பாக கண்ணுலேயும் ஓரளவுக்கு தான் தெரியுது. இருந்தாலும் நம்ம மேலே போய் பார்ப்போம். என் மூஞ்ச பார்த்துட்டு ஏறுறதுக்கு நீங்கள் படிக்கிட்டு பார்க்கலாம். ஓ அம்மாடி, காற்று தள்ளுது ப்ரோ. அது நம்ம வண்டி. அங்கே இருக்காங்களே, நீங்கள் ஏதோ லவ்வர்ஸ்க்கு சண்டை நடக்குதுன்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து அது லவ்வர்ஸ்க்குலாம் சண்டை நடக்கல, அக்கா தம்பியா வந்த இடத்துல கண்டுக்கல அப்படின்னு ஒரு சண்டை. அக்கா தம்பியில் என்னடா கண்டுக்கல அப்படின்னு ஒரு சண்டைன்னு எனக்கு தெரில. இதான் வியூ. காற்று மட்டும் பயங்கரமாக அடிக்குது, மிச்சப்படி ஒன்றும் இல்லை. ஓகே, ஆ அது என்ன சொல்ல, அவங்க வந்து அக்காவா தம்பியா கண்டுக்கலையா சண்டையா? அக்கா தம்பிங்க Valparai வந்ததே தப்புடா. பாய்ஸ் எல்லாரும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. வர வர லவ்வரை விட்டு அக்கா தம்பின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்ம நம்ம வேலையை பார்ப்போமா?
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.